நீங்கள் வர ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள் யாருக்கு உங்களோட ஓட்டு போட போகிறீங்க?
வணக்கம் சார். நான் கணேஷ்குமாருக்கு தாங்க ஓட்டு போடுவோம்.
எதனாலக்கா?
அவர் வந்து விவசாயிங்களுக்காக போராடினாரு. விவசாய நிலத்தெல்லாம் மீட்டு கொடுத்தாரு. படிக்கிற பசங்களுக்கு நல்ல உதவி செய்வார். எல்லாம் செய்யறதுனால நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். முக்கியமாக விவசாயிங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உறுதுணையாக இருக்கிறதுனால நாங்கள் அவருக்கு ஓட்டு போடுவோம்.
ஏன் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டீங்களா?
போட மாட்டோம் சார்.
எதனாலக்கா?
அவங்க அந்த அளவுக்கு விவசாயத்துக்காக எதுவும் போராடலீங்களே. விவசாயத்துக்காக போராடுறவங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோம். எங்கள் ஓட்டு பாமகவுக்கு தாங்க சார்.
ஆனால் நான் பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் அண்ணன் தான் ஓட்டு போடுவோம். எங்களுக்கு வந்து விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு, கரண்ட் பில்லு ஏறி போச்சு, தண்ணி வரி ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு. அண்ணங்கிட்ட சொன்னால் எந்த இருந்தாலும் போராடுறாரு, வராரு. எங்களுக்கு ஒரு சின்ன உதவி வந்தாலும் வந்து செய்கிறாரு. ரோட்லேருந்து போராடுறாரு, எதாலும் செய்கிறாரு. அது வந்து அண்ணனுக்கு பா பாமக வேட்பாளருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
ஏன் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டீங்களாண்ணா?
இல்லை, நான் இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆயிரம் ரூபா கொடுக்கல. ரெண்டு மூணு பேர் கொடுத்தாங்க, அதை விட்டாங்க.
ம்
ஸ்கூட்டர் கொடுத்தாங்க, அதுவும் இல்லை. இப்போ நாலு பவுன் நாலு கிராம் தங்கம் கொடுத்தாங்க, அதுவும் கிடையாது.
ம்
மொத்தமும் நாஸ்ட் போட்டாங்க. நாங்கள் ஊழல் ஆட்சி நாங்கள் ஓட்டு போட்டாங்க, என்ன பண்ணோம்?
மண்ணெல்லாம் கொள்ளடிக்கிறாங்க சொல்லு.
பாமக தான் இந்த அன்புமணி இதுக்கு பாமக தான் ஓட்டு போடுறாங்க. எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு, போலீஸ் தொல்லை எல்லாம் அதிகமாக இருக்குது. இந்த இதில் ரவுடி மாமூல் அதிகமாக இருக்குது, ரவுடிஸ் அதிகமாக இருக்குது. எங்கே போனாலும் டிரைவர் மதிக்கிறது இல்லை.
ம்
அதுக்கு மட்டும் பரவாயில்ல. எங்களுக்கு இந்த ஐட்டு பாமக தான் ஓட்டு போட போடுறாங்க.
வணக்கண்ணா. வர ஆரணி நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க?
பாமகவில் கணேஷ்குமார் வேட்பாளர் இருக்கார், அவருக்கு தான் ஓட்டு போட போகிறோம் மாம்பழ சின்னத்தில்.
ம் எதனாலண்ணா
அவர் வந்து விவசாயிக்கு முதுகெலும்பாக இருக்கிறாரு. தற்போது இந்த சுகர் மில்லில் வந்து ஒரு முப்பத்தாறு கோடி ரூபாய் பணம் வந்து இப்போ டிஎம்கே வேட்பாளராக நிற்கிறார் பார்த்தீங்களா, தரணிவேந்தன். அவர் தலைவராக நிற்கும் போது வந்து முப்பத்தாறு கோடி நிலுவையில் வச்சிருந்தார். டன்னுக்கு நானூறுரூபான்னு சொல்லிட்டு நிலுவைத் தொகைன்னு பிடிச்சி வச்சிருந்து அவருடைய சு சுயநலத்துக்காக பயன்படுத்திட்டார். அதை வந்து மீட்டு கொடுத்தவர் கணேஷ்குமார் அண்ணன் பாமக மூலியமாக.
ஓட்டு போட மாட்டீங்களா?
திமுகவுக்கு போட்டு இவ்வளோ நாள் ஊழல் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு மணிக்கார் ஆஃபீஸ் போனோன்னா கூட ஒரு சிட்டா அடங்கல் வாங்கணுன்னா கூட அவங்க தான் இருக்கிறாங்க. ஒரு விவசாய கடன் வாங்க போனால் சொசைட்டிக்கு போகிறோம், அவங்க தான் முன்னே நின்றுட்டு அங்கே உக்காந்துட்டு நிர்ணயிக்கிறாங்க, இவ்வளோ காசை கொடுத்தா தான் நான் உங்களுக்கு லோனே சப்சிடி இது செலெக்ஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலைமை எனக்கே வந்திருக்குது ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே. இதுவே எனக்கு நடந்துட்டு தான் இருக்குது. அவங்க சொன்னாதான் எது இருந்தாலும் நடக்குது. அவங்க ஆட்சியில் வரப்போ அவங்க ஆட்களை மட்டும்தான் அங்கே உட்கார வைக்கிறாங்க உள்ள. எனக்கு அதனால் அவங்கள பிடிக்கல.
திமுக வந்து விவசாயிகளுக்கு எதிராக நடக்குதா?
திமுக விவசாயிக்கு எதிரி தான். தற்போதைக்கு அவங்களுக்கு எதுவாச்சும் செய்யணும்னா மட்டும்தான் விவசாயிக்கிட்ட வந்து எதனா கேட்குறாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க நான் உனக்கு தள்ளுபடி பண்ணுறேன். எப்படி அவங்க தள்ளுபடி பண்ண முடியும்? மேலிடத்துல மோடி ஆட்சி இருக்குது, நான் வந்தால் தள்ளுபடி பண்ணுறோம், நான் வந்தால் தள்ளுபடி பண்ணுறேன். எப்படி நீ தமிழ்நாட்டை ஆள்றதுக்கே நீ துப்பு இல்லை, இதை இந்தியாவை ஆள போகிறேன்ற, எப்படி ஆள ஆள முடியும் இந்தியாவை நீ?
இல்லைண்ணா.
எனது ஓட்டு பாமகவுக்கு தான்.
நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க?
நான் கணேஷ்குமார். ஏன் அவர் எங்களுக்கு வந்து அண்ணன், அவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை.
எதனாலண்ணா?
அவர் நல்லபடியாக செய்வார் எல்லாமே.
ம்
நம்ம தொகுதியை பொறுத்த வரையிலும் நல்லபடியாக எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பார். ஏன்னா அந்தளவுக்கு துணிச்சலான ஆள். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி.
அதனால் மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுவோம். நீ யாரப்பட்டு வளர்ந்த பிறகு யாருக்கு ஓட்டு போடுவ? நம்ம சின்னம்
திமுகவுக்கு ஏன் ஓட்டு போட மாட்டீங்களா?
எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு அங்கே வந்து ஊழல் கட்சி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆதிலேருந்தே எனக்கு பிடிக்காது. எங்கள் அப்பா வந்து திமுகவில் இருந்தார், அவரே வந்து துரத்தி விட்டுக்கிறேன்.
ம்.
இப்போ நாங்கள் மாம்பழத்துக்கு வந்துக்கிறோம்.
சரி.
நான் வந்து பிறந்ததுலேருந்தே எனக்கு மாம்பழம் தான் பிடிக்கும். எனக்கு நான் ஓட்டு போடுறதே தெரியும். சின்ன அமுக்குன்னு மாம்பழம் எங்கே கை காட்டுதோ அங்கே தான் அமுக்குவேன்.
வர ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க?
நாங்கள் பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் அண்ணனுக்கு தாங்க ஓட்டு போடுவோம்.
எதனால்?
எதனால் அவர் இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவருக்கும் யார் மக்களோட கோரிக்கையை முதல்ல நின்று யாரும் பண்ணலை. விவசாய போராட்டத்துக்காக முதல்ல விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு முதுகெலும்பாக நின்று போராடி வாங்கினவர். நாங்கள் வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டோங்க. பாமக வெற்றி வேட்பாளர் அண்ணன் கணேஷ்குமார் அவர்களுக்கு மட்டும்தான் எங்களோட ஓட்டு.
திமுக ஆட்சிக்கு வந்தால் தான் எல்லாமே நடக்கும்.
எதுக்கு ஊழல் ஆட்சிக்கு எதுக்குங்க நாங்கள் ஓட்டு போடணும்? ரெண்டு வாட்டியும் வந்தாங்க, மாறி மாறி வந்தாங்க. என்ன பண்ணாங்க மக்களுக்கு? இந்த பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் யார் யாருக்கு கொடுத்தாங்க? வீ முன்னாடியே சொன்னாங்களா அவங்க, வீட்டுக்கு வாகனம் வச்சவங்களுக்கு உரிமை தொகை கிடையாது, சைக்கிள் வச்சவங்களுக்கு கிடையாது, மிக்சி வச்சவங்க கிடையாது, வாஷிங் மிஷின் வச்சவங்க கிடையாதுன்னு. ஏ இப்போ அது பொதுவாக நீங்கள் முன்னாடியே சொல்லி கொடுத்துருந்தா பரவாயில்ல. அது நீங்கள் முக்கால்வாசி அவங்க ஆளுங்களுக்கு மட்டும்தான் வந்தது, வேறு யாருக்கும் அதெல்லாம் வரல. புரியுதுங்களா? அதனால் எங்களுடைய ஓட்டு கணேஷ்குமார் அண்ணனுக்கு மட்டும்தான், மாம்பாய் சின்னத்திற்கு.
யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க?
அண்ணன் கணேஷ்குமார் அண்ணன் தான் ஓட்டு போட போகிறோம்.
எதனால்?
அவர் எல்லாத்துக்குமே வந்து பார்க்குறாரு, போகிறாரு, எதுனா ஒன்று செய்கிறாரு. அதனால் இது பண்ண போகிறோம். அவருக்கு அவர் தான் ஓட்டு போட போகிறோம்.
ம். ஏன் திமுக அதிமுகவுக்கு போட மாட்டீங்களா?
திமுகலாம் அரசியல்ங்க ஃபுல்லாக அவனுங்க கொள்ளக்கார கூட்டங்க அது.
ம்.
அதிலலாம் இப்போ அதெல்லாம் போட மாட்டாங்க. இந்த அடி அண்ணன் கணேஷ்குமார் தாங்க போடுவோம்.
ம். நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, அதனால் பாமக ஓட்டு போட விருப்பப்படுறீங்க?
ஆமாங்க. இல்லை, விவசாயம்னு இல்லைங்க. அவர் எதுக்காக இருந்தாலும் வராரு, போகிறாருங்க. எதனா ஒன்று சொன்னால் செய்கிறாரு.
ம்.
வந்து முன்னாடி நின்று பார்க்குறாருங்க.
ம்.
யாருங்க வந்து பார்க்குறாங்க? ஒரு எம்பி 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 எம்எல்ஏ வந்து முன்ன பார்க்குறாங்களா?
ம்.
ஸோ சேர்மன் தலைவர் யாருன்னா வந்து யாரும் வந்து பார்க்க மாட்டாருங்க. அவர் வந்து தனி மனிதனாக ஒன்று சொன்னால் போதுங்க, வந்து நின்று பார்க்குறாருங்க.
ம். கடந்த அஞ்சு ஆண்டு வந்து திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டீங்க. அதில் வந்து விஷ்ணு பிரசாத்ன்றது ஜெயிச்சார். அதுக்கப்புறம் தொகுதி பக்கமே வரல. அதை பற்றி உங்களோட கருத்து?
ஏன் அதுதாங்க சொல்கிறேன். மன்னரம் அவன் வர அவங்களாம் வராத காரணத்தால தான் அண்ணனுக்கு கணேஷ்குமார் ஓட்டு போடணும்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
எதனா ஒன்றா டப்புன்னு நிற்கிறாருங்க, எதனா ஒன்றா பேசுகிறாரு.
ம்.
உங்களுக்கு என்ன செய்யணும்ப்பா சொல்லுங்கப்பா கோரிக்கை அவர் எங்களை கேட்குறாரு.
ம்.
அந்த ஆட்சி மாரி இல்லைங்க இவர். இவர் நல்லது எங்களுக்கு செய்வாருங்க கணேஷ்குமார் அண்ணா.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு நிறுத்திடணுங்க.
ம்.
மக்கள் மொத்தம் கெட்டு போகிறாங்க. விவசாயிகள்லாம் கூட காலங்காட்டி குடிக்கிறாங்க. இந்த ஒயின் ஷாப் இருக்கிறதுனால தாங்க ஏங்க ஒரு குவார்டர் எடுத்து நூற்றி அஞ்சு விற்றுது. இப்போ பார்த்தா நூற்றி ஐம்பதுன்றான், நூற்றி எழுபதுன்றாங்க. அதெல்லாம் என்னங்க? யாருங்க கொள்ளடிக்குது? திமுக தாங்க கொள்ளடிக்குது. அந்த அரசியல திமுக அரசு தாங்க. ஸ்டாலின் கம்பெனி இருக்குதுங்க, சாராய கம்பெனி. அவரால் தாங்க எல்லாம் குடிக்கிறாங்க. அதனால அதுதாங்க அண்ணன் கணேஷ்குமார் தாங்க நாங்கள் ஓட்டு போடுவோம். ஆமாம், எங்கள் ஓட்டு பாமக தாங்க. உயிரே இருந்தாலும் பாமக தாங்க போடுவோம்.
சரிங்க.
ஆமாம்.
வர ஆரணி நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நான் வந்து கணேஷ்குமார் தான்.
எதனாலண்ணா?
அவர் வந்து விவசாயத்தில் கொஞ்சம் இதுவானவர், அனுபவம். அதே மாதிரி விவசாயத்துக்கோசம் அவரும் கொஞ்சம் கஷ்டமாக இது பண்ணார். அதுக்காக
ஏன் திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டீங்களா?
திமுக அதிமுக போகிறோம்.
அதெல்லாம் வந்து இப்போ இது ஆயிடுச்சு. இப்போ வந்து விவசாயத்துக்காக யார் பாடுபடுறாங்களோ அவங்களுக்கு தான் போடுவோம்.
ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க?
நான் டிஎம்கேல இருந்தேன்.
ம்.
அவங்க செய்கிறது முறை சரியில்லை.
ம்.
அதனால் நான் மாம்பழத்து கட்சி மாறிட்டேன்.
எதனாலக்கா?
அவர் வந்து மக மகளிருக்காக துட்டு போடுறேன்னாரு, எங்களுக்கெல்லாம் போடலை.
ம்.
அவர் என்ன வண்டியை எடுத்து கொடுத்துக்கிறாரு எங்களுக்கு. நாங்கள் டியூ கட்டி எப்படியோ கஷ்டப்பட்டு வண்டி வாங்கினோம். அவர் ஏன் வந்து எங்களுக்கெல்லாம் காசு போடல, எதுக்கு போடல? அதனால நாங்கள் மாம்பழம் கட்சிக்கு மாறிட்டோம். இனிமேல் நான் மாம்பழத்துக்கு தான் போடுவோம். ஆமாம், எங்களுக்கு விவசாயம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டால் தான் நாங்கள் சாப்பிட முடியும். எங்களுக்கு என்ன செய்துக்கிறாங்க இன்ன வரைக்கும்?
ம்.
ஒன்றுமே செய்யலை. நானும் அதை முப்பத்தி ரெண்டு வருஷம் அது கல்யாணம் ஆகி இன்னி வரைக்கும் அவங்க அவங்களால எனக்கு எதுவும் அனுகூலம் கிடையாது.
கணேஷ்குமார் செய்வாரா?
இவங்க வந்தால் என்ன செய்வாங்க?
ஆமாம், இவங்க வந்தாங்கன்னா என்ன செய்வாங்க?
இவங்க வந்தாங்களா என்ன செய்வாங்க?
அதனால நான் இவர் ஓட்டு போடுறேன்.
விவசாயத்துக்கான முதுகெலும்பு.
ஏதோ அர்ஜென்ட் ஆபத்துக்கு ஏதோ ஒரு ஒரு க- பிரச்சனை, ஒரு ஆபத்து, வா- வாங்க சார்னா வந்துடுறாங்க. அவங்க வந்து என்னன்னே கண்டுக்க மாட்டாங்க. ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும்தான் வருவாங்க. மற்ற டைமில் எதுக்கும் வர மாட்டாங்க. அஞ்சு ஓட்டுமே எங்களுக்கு பாமகவுக்கு தான் போடுவோம்.
நான் வர ஆரணி நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்கண்ணா?
நாங்கள் வந்து மாம்பழத்துக்கு தானே ஓட்டு போடுவோம்.
ஏன், எதுக்காகண்ணா?
மாம்பழத்துக்கு ஓட்டு போடணும்னா அவர் நல்லது செய்கிறாரு.
ம்.
அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் நல்லது தான் செய்கிறாரு போகிறாக்காண்டி வேறு எதுவும் எந்த கட்சிக்கும் நம்மளுக்கு வந்து நல்லது செஞ்சது கிடையாது.
ம்.
இவர் நல்லா அனுபவத்தில் இருக்கிறாரு, எல்லாம் தெரியும் அவருக்கு. அதுக்கோசரம் நாங்கள் மாம்பழத்துக்கு நாங்கள் போடுறோம்.
ஏன் திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போட?
அதெல்லாம் நாங்கள்லாம் வேணாம், நாங்கள்லாம் தூக்கி வச்சுட்டு நல்லாலாம்.
ம்.
ஆமாம், எதுவும் செய்யலை, நல்லது செய்யலை.
எதனால்?
எப்படின்னா கூட்ட குரலுக்கு கூட நிற்கிறவர் இவர் தான், மாம்பழத்துக்காரர் தான்.
ம்.
வேறு யாரும் நம்மளுக்கு வந்து என்னன்னு கூட்டாலும் வந்து பார்க்க மாட்டாங்க. தொட்டுன்னு எதனா ஒன்று போய் எதனா ஒன்று நல்லதுக்கு கெட்டதுக்கு சொன்னால் கூட ஒரு சாவு கூட வந்து போட்டு நிற்பார் ஐயா அவர். நாங்கள் அவருக்கு தான் பிடிச்சி நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
சரி.
எங்கள் ஓட்டு மாம்பழத்துக்கு தான். எங்கள் அனைவரும் ஓட்டும் எல்லார் ஓட்டும் மாம்பழத்துக்கு தான்.
சரி, வணக்கம்க்கா. வர நாடாளுமன்ற தேர்தலில் ஆரணி தொகுதியில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க?
கணேஷ்குமார் அண்ணனுக்கு.
எதனாலக்கா?
அவர் வந்துட்டு இப்போ எல்லாமே எப்படின்னா படிச்சுட்டு ப மக்கள் வந்து இப்போ வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. அவர் வாங்கி தருவார் கண்டிப்பாக வந்தால். விவசாயிகள் விவசாயத்துக்கு நல்லா நல்லது செய்வார். அதனால் அவருக்கு ஓட்டு போடுறோம்.
ஏன்க்கா திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டீங்க?
திமுக வந்து எல்லாமே விலைவாசி அதிகமாக ஏற்றிட்டாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது கூட பாதி பேருக்கு வருது, பாதி பேருக்கு வரல. சிலிண்டர் விலை ஏற்றிட்டாரு, பெட்ரோல் டீசல் எல்லாமே ஏறிடுச்சு. அப்புறம் மது மது விலக்கு அதுவும் அதிகமாக ஆக்கிடுவார். கஞ்சா எல்லாமே அதிகமாக இருக்கும். அதனால அதுக்கு ஓட்டு போட மாட்டோம் நாங்கள்.